Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகரித்துள்ளதாகவும் விடியா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மோசமான நிலையில் உள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக திமுக கூட்டணியில் இருந்து விசிக கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெளியேறினால் அதிமுகவுக்குத்தான் வருவார்கள் என தெரிவித்தார்.
திமுக ஆட்சியில் பொறுத்தவரை பெரிய அளவுக்கு வந்து மக்களுடைய கடுமையான அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தியை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய கடமை. குறிப்பாக சட்ட ஒழுங்கு மோசம், போதை கலாச்சாரங்கள் வந்து பெருமளவில் வந்து அது வந்து பரவிடுச்சு. ஒரு பக்கம் படுகொலைகள், ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு கெட்டு சீரழிந்து ஆணவ படுகொலை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சா போதைப் பொருட்கள் எல்லாம் வந்து சர்வசாதாரணமாக திமுகவே அவர்களை சார்ந்தவர்கள் வந்து கடத்துறது. மத்திய அரசு ஒரு பக்கம் வந்து பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பண்ணல, திமுக அதை கேட்கவும் தவறிடுச்சு. அதை பற்றி வந்து ஸ்டாலினை பொறுத்தவரை நேரடியாக போய் எந்தவித அழுத்தம் கொடுக்கல. அது வந்து முழுமையான அளவுக்கு பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து பிஜேபிக்கு ஜால்ரா போடுறவங்கள தான் இன்றைக்கி வந்து சும்மா மேலுக்குனாலும் இல்லைன்னா ஏன் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெரிய அளவுக்கு தொழிலதிபர் வந்து ஒரு முதலமைச்சருடைய மருமகனை சந்திச்சுட்டு போகிறாருன்னா அப்போ என்ன ஒரு ரகசிய உறவு வந்து பிஜேபிக்கும் DMK க்கு இருக்குது, அதானே வெளிப்படுத்துது.
கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் நிலச்சரிவு ஏற்படுவதற்கு முன்னர் இருந்த காட்சிகள் மற்றும் நிலச்சரிவிற்கு பிறகு உள்ள காட்சிகள் வெளியாகியுள்ளது. வயநாடு முண்டக்கை, சூரல்மலை, அட்டமலை உள்ளிட்ட பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டு பலர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் நிலச்சரிவு ஏற்படுவதற்கு முன்னர் இருந்த கண்ணை கவரும் அழகு நிறைந்த மலைப்பகுதிகள் மற்றும் பள்ளிகள், தேயிலை தோட்டங்கள் என இயற்கை நிறைந்த காட்சிகளும், நிலச்சரிவிற்கு பின்னர் சேதமடைந்த வீடுகளும், சிதைந்த வாகனங்கள் மற்றும் காணும் இடமெல்லாம் பாறைகளாகவும் இருக்கும் காட்சிகளும் வெளியாகி காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. காவிரி ஆற்றில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வரும் நிலையில் தஞ்சை அருகே கொள்ளிடம் ஆற்றின் கரையை பலப்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அடுத்த திருச்சினம்பூண்டி கொள்ளிடம் கரை பகுதியில் குடிநீர் குழாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. பணிகள் நடக்கும் பகுதியில் கரைகள் போதிய பலம் இல்லாமல் தண்ணீர் உள்ளே வருகிறது. இந்த நிலையில் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போல் ஜேசிபி இயந்திரம் மூலமாக மண்களை கொட்டி கரைகளை பலப்படுத்தும் நிலையில் விடிய அரசின் அதிகாரிகள் செய்து வருகின்றனர்.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கியவர்களின் உடல் 20 கிலோமீட்டர் தூரத்தில் மீட்கப்பட்டது. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆழியார் ஆற்றில் மீட்புப் படையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது 38 பேரின் உடலானது வழிக்கடவு ஆழியார் ஆற்றில் கண்டெடுக்கப்பட்டது. தமிழகம் வழியாக நாடுகாணி, பந்தலூர் வழியாக மேப்பாடி மருத்துவமனைக்கு உடற்கூராய்விற்காக கொண்டு செல்லப்பட்டது. முன்னதாக இறந்தவர்களை வாகனங்களில் கொண்டு சென்றபோது வாகனத்தின் மீது பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பால் கரூர் மாவட்டம் தவிட்டுப்பாளையம் பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ள நீர் சூழ்ந்தது. மேலும் புகழூர் கதவணை கட்டுமான பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்டு வரும் உபரி நீர் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு கரூர் மாவட்டத்தை அடைந்தது. இன்று காலை 8 மணி நிலவரப்படி வினாடிக்கு 1,28,000 கன அடி தண்ணீர் கரூர் மாவட்டத்தை கடந்து சென்று கொண்டுள்ளது. இதனால் காவிரி ஆற்றையொட்டி தவிட்டுப்பாளையம் கிராமத்தில் தாழ்வாக உள்ள பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்தது. அப்பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் அருகில் உள்ள சமுதாய கூடங்களிலும் முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளிலும் வெள்ளம் சூழ வாய்ப்பு உள்ள பகுதிகளிலும் விடியா திமுக அரசின் அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் மீட்பு நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வரக்கூடிய நிலையில் விடியா திமுக ஆட்சியில் உரிய முன்னெச்சரிக்கை எடுக்கப்படாததால் கொடுமுடியில் ஆற்றங்கரை பகுதி வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக ஈரோடு உள்ளிட்ட 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் காவிரி ஆற்றின் கரையோர பகுதியில் இருக்கின்ற இழுப்புத்தோப்பு, வடக்கு தெரு ஆகிய பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்து 50க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்து அப்பகுதி மக்களின் உடைமைகளும் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதால் உறக்கத்தில் உள்ள விடியா திமுக அரசின் அதிகாரிகள் நிவாரணம் மீட்புப் பணிகளை விரைந்து மேற்கொள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருச்சி கொள்ளிடம் ஆற்றில் 86,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் கொள்ளிடம் காவிரியாறு கடல் போல் காட்சியளித்து வரும் நிலையில் அதன் கழுகு பார்வை காட்சிகள் வெளியாகியுள்ளன. வெள்ளப்பெருக்கு காரணமாக கொள்ளிடம் ஆற்றில் நேப்பியர் பாலம் அருகே கட்டப்பட்டுள்ள தடுப்பணை பக்கவாட்டு சுவர் சுமார் 200 மீட்டர் வரை உடைந்துள்ளது. மேலும் கொள்ளிடம் பாலத்தில் அருகில் உயர் மின்னழுத்த கோபுரத்தின் காங்கிரீட் தூண்கள் சாய்ந்து விழும் நிலையில் உள்ளது. இதன் காரணமாக கொள்ளிடம் நேப்பியர் பாலம் மூடப்பட்டுள்ள நிலையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை வழியாக வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளதால் அங்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. திருச்சி கொள்ளிடம் ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு மற்றும் பாலத்தில் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும் ட்ரோன் காட்சிகள் வெளியாகியுள்ளன. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக 50க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து அணையில் இருந்து வினாடிக்கு 1,70,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக நாமக்கல் பள்ளிப்பாளையம் காவிரி கரையோர பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பாவடி தெரு, நாட்டார் கவுண்டர் புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ள நீர் உள்ளே புகுந்தது. அங்குள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மற்றும் ஈரோடு பவானி பகுதியில் உள்ள காவிரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கின் கழுகு பார்வை காட்சிகள் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையில் இருந்து 1,80,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டுள்ள நிலையில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மற்றும் ஈரோடு மாவட்டம் பவானி உள்ளிட்ட கரையோர பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. இந்த நிலையில் இப்பகுதியில் உள்ள காவிரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கின் கழுகு பார்வை காட்சிகள் வெளியாகியுள்ளது.
தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 1,90,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் குடியிருப்புகள் மற்றும் சாலைகளில் வெள்ளம் சூழ்ந்தது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வரும் நிலையில் கர்நாடக மாநிலத்தில் உள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. இதனால் அணைகளுக்கு வரும் நீர் அப்படியே காவிரி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 1,90,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அருவி மற்றும் ஆற்று பகுதியில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் 18வது நாளாக தடை நீடிக்கிறது. ஆற்றை ஒட்டியுள்ள பிலிகுண்டு மற்றும் ஊட்டமலை உள்ளிட்ட கிராமங்களில் குடியிருப்புகள் மற்றும் சாலைகளை வெள்ளம் சூழ்ந்தது.
நீலகிரி மாவட்டத்தில் பெய்த தொடர்மழையால் பைக்காரா அணையில் இருந்து வினாடிக்கு 750 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. நீலகிரியில் பெய்த தொடர் மழையால் உதகை அருகே உள்ள முக்குருதி அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் அங்கிருந்து உபரி நீர் பைக்காரா அணைக்கு வந்த வண்ணம் உள்ளன. இதனால் பைக்காரா அணை அதன் முழு கொள்ளளவான 110 அடியில் 90 அடியை எட்டியுள்ளதால் அணையில் இருந்து வினாடிக்கு 750 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. பைக்காரா அணையில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் மாயார் ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் மாயார் ஆற்றில் யாரும் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
திருச்சி கொள்ளிடம் ஆற்றின் பாலத்திற்கு கீழே மதுபோதையில் தூங்கிக் கொண்டிருந்தவரை வெள்ளம் சூழ்ந்த நிலையில் தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி மீட்டனர். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கொள்ளிடம் ஆற்றின் பாலத்தின் கீழே உள்ள கட்டை பகுதியில் சசிகுமார் என்ற நபர் மது போதையில் படுத்து தூங்கியுள்ளார். இந்த நிலையில் நீர்வரத்து திடீரென அதிகரித்ததால் வெளியே வர முடியாமல் அங்கேயே அவர் சிக்கிக் கொண்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி அவரை மேலே கொண்டு வந்தனர்.